நாயின் ஒரு நல்ல செயல். ஒரு தெரு நாய் தினமும் ஒரு முதியவரின் வீட்டுக் கதவு முன் அமைதியாக வந்து உட்காரும். அந்த முதியவருக்கு நாயைக் கண்டாலே பிடிக்காது. அவர் அதை ஓங்கி கத்தி கற்களை எறிந்து விரட்டுவார். நாய் பயந்து ஓடிவிடும். ஆனால் அடுத்த நாள் மீண்டும் அதே இடத்தில் வந்து அமரும். ஒரு நாள் முதியவர் தனியாக நடந்து சென்று கொண்டிருந்தபோது திடீரென்று நிலை தடுமாறி கீழே விழுந்தார். எழுந்திருக்க முடியவில்லை, வலியால் சத்தமிடவும் முடியவில்லை. அப்போது அங்கே ஓடி வந்த ஒரே உயிர் அவர் தினமும் விரட்டிய அதே நாய். அது சற்றும் யோசிக்காமல் அருகிலிருந்த வீட்டிற்கு ஓடிச் சென்று உதவி வேண்டி இடைவிடாமல் குரைத்து அயல்வாசிகளை அழைத்தது. நாயின் குரைத்து சத்தம் கேட்டு வந்தவர்கள் முதியவரை காப்பாற்றினார்கள். நாம் கற்கும் பாடம்: சின்ன உதவி என்றாலும் வெறுக்காதீர்கள். உங்களுக்கு எப்போது யார் தேவைப்படுவார்கள் என்று தெரியாது. இந்த story உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye bye.